அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஃப்ரெஷ் லுக் வந்தாச்சு. என்னென்னா, நம்ம என்ன கருத்து சொல்கிறோம்னாலும் கருத்து நம்ம சொல்கிற கருத்து கேட்குறாங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு நூறு கமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு பத்து கமெண்டாவது முதல்ல போய் தாடியை ஷேவ் பண்ணு, முதல்ல நீ நீட்டாக ஒரு மற்றவனுக்கு கருத்து சொல்லு. இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்றைக்கி நாம் வாழ்வதற்கான எல்லா கருத்துக்களையும் எல்லா தத்துவங்களையும் வகுத்து கொடுத்தவர்கள் பல தாடிக்காரர்கள் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஐயா ஐயன் வள்ளுவன்லேருந்து, ஐயா பெரியார்லேருந்து, நீங்கள் தாகூர்லேருந்து யாரை எடுத்துக்கொண்டாலும், கார்ல் மார்க்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஷேக்ஸ்பியர் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாருமே தாடிக்காரர்கள் தான். அதனால் தாடி என்பது எப்பொழுதுமே என்னுடைய ஃபேவரட். இப்போ ஒரு சின்ன ப்ராஜெக்ட்டுக்காக நண்பர் ஒருத்தருடைய ஒரு பைலட் ஃபிலிமுக்காக தாடி வச்சுருந்தேன், இப்போ எடுத்தாச்சு. இந்த லுக்கோட கருத்து சொன்னால் ஓகேவா? சரி, கருத்துக்கு போயிடலாமா? ஒரு மிக முக்கியமான ஆழமான ஒரு கருத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஐயா தமிழ் ஐயா கதிரவன் ஆறுமுகன் ஆறுமுகம் அவர்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். நிறைய பெயர் பலகைகளில் உள்ள ஒற்றுப்பிழையிலிருந்து இலக்கண பிழை வந்து எல்லாத்தையும் சுட்டி காட்டிகிட்டு இருக்காரு. எல்லா பெயர் பலகைகளும் தமிழ் தான் வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். தமிழ் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே போகிறது. தமிழ் பேசுவது கௌரவமற்ற ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம பொதுவாகவே இந்த தமிழ் ஸ்கூல் தமிழ் கிளாஸ்னு வந்துட்டோம்னாலே நம்ம தமிழ் ஐயாவை கலாய்க்கிறதுக்கு நம்மளாம் ரெடி ஆகிடுவோம். அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய வீழ்ச்சி அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை, ரொம்ப ரீசெண்டாக கலாட்டா தமிழில் வந்து ஒரு ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்போ ஐயா அவர்கள் ஒரு பாட்டு பாடினாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாடல் அது. வண்டிக்காரன் கேட்டா லெஃப்டா ரைட்டா, வண்டிக்காரன் கேட்டா லெஃப்டா ரைட்டா, வழக்குரைஞர் கேட்டார் என்ன தம்பி ஃபைட்டா, வழக்குரைஞர் கேட்டார் என்ன தம்பி ஃபைட்டா, கட்சிக்காரன் கேட்டான் மீட்டிங் லேட்டா, கட்சிக்காரன் கேட்டான் மீட்டிங் லேட்டா, தொலையாதா தமிழ் இப்படி கேட்டா, தொலையாதா தமிழ் இப்படி கேட்டா, தமிழா நீ பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா அப்படிங்கிற ஒரு மிக மிக அற்புதமான ஒரு பாடலை பாடி காசி ஆனந்த் அவர்கள் எழுதிய ஒரு கவி பாடல் இது. இந்த பாடலின் முடிவில் அவர் கண் கலங்கி கதறி அழுதார். அது தமிழை ஆழமாக நேசிப்பவர்களுக்குத்தான் அந்த வலியும் அந்த அழுகையின் அந்த கண்ணீரின் அர்த்தமும் புரியும். ஸோ அவ்வளோ அவ்வளவு தூரம் வந்து தமிழை அவர் நேசித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத அதில் காட்டுது. இதன் மூலமாக, இந்த காணொலியின் மூலமாக ஐயா கதிரவன் ஆறுமுகம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நமது தாய்மொழி தமிழை தொலைத்து கொண்டிருக்கிறோம். உலகில் உள்ள எல்லோருக்கும் தெரிந்திருக்கிறது உலகின் மூத்த மொழி தமிழ் மொழி, அதன் அருமையும் பெருமையும். ஆனால் பேசுகின்ற நமக்கு அது தெரியவில்லை, அதை நாம் தெரிந்து கொள்ள முயலவில்லை. குறைந்தபட்சம் அந்த தமிழின் அருமையை பெருமையை நாம் நம் குழந்தைகளுக்கு பள்ளிகளில் வந்து இன்றைக்கி நம்ம மெட்ரிகுலேஷன்ஸ் சிபிஎஸ்சி ப சேர்த்துடுறோம். ஆனால் குழந்தைகளுக்கு அந்த தமிழை போதிக்க மறந்து விடுகிறோம்.
ஐந்தாவது ஒரு ஐந்து வயது நிரம்பிய ஒரு குழந்தைக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐந்திலிருந்து பத்து திருக்குறள்கள் அர்த்தத்தோடு தெரிந்திருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நம் தாய்மொழியின் அருமை பெருமை அவர் சிறு வயதிலேயே புரிந்து கொள்வதற்கான ஒரு வழியாக இருக்கும். ஒரு பாடலை போதித்த மாதிரியும் இருக்கும் அவங்களுக்கு, அது சிலபஸுக்கும் லெசன் வைஸாக பாடமாகவும் அவர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், வாழ்க்கைக்கும் ஒரு நல்ல பாடமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி தமிழை போற்றுவோம், தமிழை வணங்குவோம், தமிழை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.